இதில் இருக்கிறதா என்பதை இவர்கள் புலனாய்வு செய்து உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வழக்கம் போல மூடி மறைக்கின்ற வேலையில் ஈடுபடாமல் உண்மையான குற்றவாளிகளை அவர்கள் எந்த நோக்கத்திற்காக வந்தார்கள் என்பதை சரியாக கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் எங்கள் கோரிக்கை.
அதே போல் அந்த காவல்துறையினர் அவங்க பேரை கூட அதில் தான் நிறைய பேருக்கு சந்தேகம்.
அதனால தான் சொல்றேன், திமுக அரசு இருக்கிறதால தான் எங்களுக்கு சந்தேகம் பலமா வருது. குற்றவாளிகளோட பெயரை சொல்ல மாட்டேங்கிறீங்க, அவங்க மேல ஏகப்பட்ட வழக்குகள் பெண்டிங் இருக்குங்கிறது நாங்க விசாரிக்கும் போது தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு பின்னணி இருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி சர்வசாதாரணமா இந்த மாதிரி வந்து போக முடியும்? அதனால இதுக்கு பின்னால இருப்பவர்களை உண்மையான திட்டத்தோடு அதுல வந்து யார் வந்தாங்க என்னங்கிறத கண்டுபிடிச்சு மக்களுக்கு சந்தேகத்தை போக்க வேண்டியது அரசின் கடமை.
ஒரு வைஸ் பிரசிடென்ட் வரும்போது இவ்வளோ கவனக்குறைவாக பாதுகாப்பு கொடுத்துறாங்க. இதே சிஎம் வரும்போதுங்கன்னா பயங்கர பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
கரெக்டு. அதாவது ஒரு வைஸ் பிரசிடண்டோட, அதுவும் அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்துல அங்கே வர வேண்டிய இடம் எல்லாம் கம்ப்ளீட்டாக டிராஃபிக் க்ளோஸ் பண்ணி நீங்கள் உங்களை எல்லாத்தையும் முப்பது அடிக்கு தள்ளி உங்களை நிறுத்த வைக்கிறாங்க மீடியாவை. ஆனால் எவ்வளோ தைரியம் இருந்தால் இவங்க இது போவாங்க. அது போனது மட்டும் இல்லைங்க, காவல்துறை இந்த விஷயத்துல ஏன் இவ்வளோ தூரம் வேற மாதிரி இதை திசை திருப்பறக்காக முயற்சி பண்றாங்களோங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு. நன்றிங்க.
இது தொடர்பாக எதுவும் ஆளுநர் இல்லை டிஜிபி எதுவும் புகார் கொடுக்குறாங்க?
பார்க்கலாம். இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம். காவல்துறை இதுக்கப்புறம் வந்து உண்மையை வந்து வெளியில அவங்க கொண்டு வரல, இல்லை வேற எது விதமான சந்தேகத்திற்கிடமான இருக்குன்னு சொன்னா நிச்சயமாக மத்திய அரசாங்கத்தினுடைய உதவியை கூட நாங்கள் நேரடியாக பெறுவதற்கு வேலை செய்வோம்.
Okay, thank you.
Pollachi அடுத்த ஆனைமலை குப்புச்சிபுதூர் மேட்டுப்பதி அருகே தனியார் தோட்டம் பகுதியில் நேற்று முன்தினம் நள்ளிரவு சிறுத்தை நடமாட்டம் இருப்பதை சிசிடிவி மூலம் பார்த்து விவசாயி அதிர்ச்சி அடைந்து உடனடியாக வனத்துறைக்கு தகவல் கொடுத்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு சிறுத்தை பிடிக்க நடவடிக்கை மேற்கொண்டனர். சிறுத்தை நடமாட்டம் செய்த பகுதியான மேட்டுப்பதி பகுதியில் வனத்துறையினர் நேற்று மாலை கூண்டு வைத்தனர். விவசாயிகளை அச்சத்தை ஏற்படுத்திய சிறுத்தை பிடித்து அடர்ந்த வனப்பகுதியில் விட வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் ஐந்து பேர் கொண்ட இரண்டு குழுக்களாக பிரிந்து சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணித்து சிறுத்தையை பிடிக்க தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அகில இந்திய பிஎஸ்என்எல் ஓய்வூதியர்கள் நலச் சங்கத்தின் இருபதாம் ஆண்டு மாவட்ட மாநாடு சேலம் தமிழ் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. சங்கத்தின் மாவட்ட செயலாளர் பலராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த மாவட்ட மாநாட்டில் சங்கத்தின் அகில இந்திய துணைத் தலைவர் முத்தியால், மூத்த உறுப்பினர் கதிர்வேல் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற மாநாட்டில் அமைப்பின் செயல்பாடுகள் குறித்து மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. வரவு செலவு கணக்குகள் அனைத்தும் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து நடைபெற்ற மாநாட்டில் மத்திய அரசால் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு தற்பொழுது வரை அமல்படுத்தப்படாமல் உள்ள எட்டாவது ஊதிய குழுவை உடன் நிலையாக செயல்படுத்தப்பட வேண்டும். மத்திய அரசின் ரயில்வே துறையில் மூத்த குடிமக்களுக்கான சலுகைகள் கடந்த.